அதிமுக ஒரு பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தது. நான் இப்போ எண்பதாயிரம் பேர் சொல்கிறேன். இந்த எண்பதாயிரம் பேர் அளவில் ஒரு ஐம்பது சதவீத பணியிடங்களாவது அப்பொழுது நிரப்பப்பட்டதா என்பதை கேட்டு தெரிந்து அறிக்கை விடுவது நல்லது. இன்னொன்றும் கூட சொல்கிறேன், நீங்கள் விரைவில் அங்கம் பெறவிருக்கிற பாஜக ஆண்டு கொண்டிருக்கிற மாநிலங்கள் ஏராளமாக இந்தியாவில் இருக்குது. அங்கெல்லாம் ஃபோன் போட்டு கேட்டு மருத்துவத்துறையில் இருக்கிற காலி பணியிடங்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவத்துறையின் காலி பணியிடங்களை கேட்டு தெரிஞ்சுக்கின்னு அதுக்கப்புறம் அறிக்கை விடுறது நல்லது. அவருக்கு யாரோ ஒரு மருத்துவர் போய் சொல்லியிருக்கிறாங்க, ரீடெப்ளாய்டு ஒரு நானூறு மருத்துவர்களை இந்த அறிக்கையில் நான் பார்த்தேன். எந்த மருத்துவராவது ஒரு, அதாவது இங்கே இருபதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா எல்லாருமே ஒன்று ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு ஏதோ ஒரு மனக்குறை இருக்கும். அதை சொல்லும்போது இவர் ஒரு மருத்துவராக இல்லது இந்த துறை அமைச்சராக இருந்தவருக்கு அதை ஒரு ஆராய்ந்து பார்க்கணும், அவங்க சொல்கிற குறை என்னன்னு. இப்போ இந்த நிர்வாகம் நடத்துறதுக்கு ஒரு சில சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியது இருக்குது.